அவர் வந்து எம்பி மற்ற ஊர் பள்ளி தலைவர் சில பள்ளி தலைவர் அப்படிதான் எம்பி மார்க்கா தான் பிடிக்கும். வந்து சார் சார் சொல்லுங்க சார் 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 சார். அங்குரத்தடைந்த ஊர் மக்களால் நிராகரிக்கப்பட்டு துரத்திய அவர்களை அவர் அங்கு ரஷ்டியாக நிற்கின்றார். அது அந்த பொத்துவில் எம்பிக்கு தெரியுமா? அவர் வந்து எம்பி மற்ற ஊர் பள்ளி தலைவர் சில பள்ளி தலைவர் அப்படிதான் எம்பி மார்க்கா தான் பிடிக்கும். வந்து சார் சார் சொல்லுங்க சார் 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 சார். இந்த இந்த ராஷ்டி போடுற விஷயம் எல்லாம் அங்கே இருக்கான் படிச்சவன், இங்க இருக்கான் இங்க இருக்க ஆக்கள் மௌலைமார். அவங்க பார்க்கிற வேலையை பொத்துவில் இருக்கின்ற முஷாரப் எம்பியை கொண்டு வந்து ஏன் இந்த ஊருடைய மகிமையை தேர்தலில் கேட்ட நூறு வாக்கும் எடுக்காத ஜானசாரையை கொண்டு வந்து இந்த ஊரை காட்டிக் கொடுக்க சென்ற குழுவை ஏற்கனவே அது அதாவுல்லாவுடைய மத்திய குழு, இப்பொழுது அதை முஷாரப் எம்பியுடைய மத்திய குழு என்று செயற்படுகின்ற பங்குரத்தடைந்த ஊர் மக்களால் நிராகரிக்கப்பட்டு துரத்திய அவர்களை அவர் அங்கு ரஷ்டியாக நிற்கின்றார். அது அந்த பொத்துவில் எம்பிக்கு தெரியுமா? பாடியதுன்னா இதுக்குள்ள கொஞ்சம் அதாவுல அதையும் ரசனைலாம் அப்படி அதாவுலாம் கொஞ்சம் பூந்துக்கிட்டாரு. கேவலம். உன்ன ஊருக்கு வந்து நான் ரசி பிரச்சனை நான் வந்து காய்ச்சிக்கிறதா? அக்கரைப்பத்துல ரசி பிரச்சனை பொத்திலையும் பிரச்சனை நான் போகுது தலையிட்டேனா. நான் சாயந்தரம்ல ஒரு நாள் பள்ளிக்குள்ளே பிரச்சனை நடந்துச்சு. நான் பக்கு போட்டு போனேன்னா இல்லை மினிஸ்டர்கிட்ட காய்ச்சடா. அது அந்த ஊர் மக்கள் பார்க்குற விஷயம்.